ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இது வந்துட்டு நம்மளோட சிஸ்டர் ஒருத்தங்க வராகி அன்னையோட அலங்காரம்லாம் நிறைய அனுப்புவாங்க. நம்ம பார்த்துருப்போம், நம்ம வீடியோவில் நிறைய நான் போட்டிருக்கேன். அவங்க தான் வந்துட்டு அவங்க வீட்டு வராகிக்கு செஞ்ச ஒரு க்யூட்டான ஒரு அலங்காரம். இது என்னங்கிறது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். இறகு இருக்குது இல்லைங்களா, இந்த இறகெல்லாம் க எடுத்து அதில் கலர் கலராக அந்த பெயிண்ட் மாதிரி எல்லாம் பண்ணி கலர் கலராக பண்ணி அம்மாவுக்கு ஒரு ட்ரெஸ் மாதிரி தலைக்கு ஒரு கிரீடம் மாதிரி கொடுத்து செம க்யூட்டாக வந்து பண்ணியிருக்காங்க. இந்த அலங்காரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கேட்டு அவங்க அனுப்பிச்சிருக்காங்க. எப்படி இருக்குது இந்த குட்டி அலங்காரம் வராகி அன்னைக்கு பிடிச்சிருக்கா உங்களுக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக்கும் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ட்ரிபிள் ஃபைவ் மேஜிக் டே அப்படிங்கிறது ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த மாதிரி ஏஞ்சல் டே வர அன்னைக்கெலாம் நம்ம எந்த மாதிரி விஷயம் பண்ணுங்கிறது ஆல்ரெடி நம்ம வீடியோவில் நம்ம நிறைய பார்த்துருப்போம். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு மெத்தட் வந்து கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சரிங்களா? இது வந்துட்டு ஒரு ஜாப்பனீஸ் மெத்தடுன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் வருஷமாக வந்துட்டு ஜாப்பனீஸ் வந்து ஃபாலோ பண்ணுற ஒரு மெத்தடாக வந்து இது சொல்லியிருக்காங்க. இது என்னென்னா, ஒரு எமர்ஜென்சி தேவைக்காகட்டும், இல்லை வந்து ஒரு பண கஷ்டமாகட்டும், இல்லை ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு நடக்கணும்னாலே உடனே அவங்க சொல்கிற விஷயமாகட்டும், இல்லை உடனே ஒரு வேண்டுற ஒரு விஷயமாகட்டும், இந்த ஒரு வார்த்தையை சொல்லி வேண்டுவாங்களாம். இந்த வார்த்தை என்னென்னா, ஒரு தேவதையோட ஹெல்ப் நம்ம கேட்குற மாதிரி. அவங்க வந்து ஜாப்பனீஸ் முறையில் ஒரு கடவுள்கிட்ட எப்படி நம்ம போய் கேட்குறோம், அந்த மாதிரி தேவதை கிட்ட வந்து ஹெல்ப் கேட்பாங்களாம். அந்த தேவதை வந்து பார்த்தீங்கன்னா உடனே அந்த விஷயத்த செஞ்சு முடிக்குமா. அது பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையை வந்து நான் எப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை வந்து செய்யறதுக்கு எந்த ரூலுமே கிடையாது. நீங்கள் இது சாப்பிட்டீங்க, அது சாப்பிட்டீங்க, அந்த சுச்சுவேஷன் இந்த சுச்சுவேஷன், எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் இதை நீங்கள் எப்போ வேணாலும் சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்றைக்கே நான் இந்த மெத்தட் சொல்லியிருக்கேங்கிறது உங்களுக்கே தெரியும். தேவதை வசியனால் சொல்லுவாங்க. இந்த பிரபஞ்சம் ஓரியன்டான நாட்கள் இதெல்லாம் வரும்போது அந்த டைம்லலாம் நம்ம சொல்லும் போது மற்ற நாட்களை விட அதீத சக்தி வாய்ந்த நாட்களாக இதெல்லாம் பார்க்கப்படுறனால நம்ம கேட்குற விஷயம் டக்குன்னு நடந்துரும். இத்தனை நாளாக நடக்காமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த மாதிரி டைமில் கேட்கும்போது என்ன ஆகும்னா அப்படியே பட்டார்னு முடிஞ்சிரும், டக்குன்னு நடந்துரும். அதனால தான் முக்கியமான நாட்கள்லாம் வரும்போது அதெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் இருக்குது, ஏதாவது ஒன்று நடக்கும் நீங்கள் நினச்சிட்டே இருக்கீங்கன்னா அந்த விஷயத்தெல்லாம் இந்த முக்கியமான நாட்கள், மற்ற நாட்களை நீங்கள் செய்யாட்டியும் கூட இந்த மாதிரி முக்கியமான நாட்கள், தேவதை வசிய நாள், இந்த பௌர்ணமி, அமாவாசை, இல்லை மற்ற முக்கியமான நாட்கள்லாம் வரும்போது அதில் ஏதாவது நீங்கள் முயற்சி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா டக்குன்னு வந்து முடிஞ்சிடும். இதுவும் நான் ஏன்னு சொல்லியிருக்கேன், நம்மளோட கர்மா வந்துட்டு எதன் மூலமாக சரியாகும்னே நமக்கே தெரியாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஒரு கோவிலுக்கு ஒரு பத்து வாட்டி போயிருப்போம் நம்ம. அந்த கோயிலுக்கு ஒரு பத்து வாட்டியும் போயுமே நம்ம ஒரு பலன் இல்லையே அப்படின்னு நம்ம நினச்சி நம்ம ஃபீல் பண்ணியிருப்போம். எத்தனை வாட்டி இந்த கோயிலுக்கு போயிட்டே இருக்கோம், எவ்வளோ வாட்டி இவருக்கு தேங்காய் பழம் வாங்கி உடச்சிருப்போம், ஆனால் நம்ம கேட்குற விஷயத்தை அவர் செய்கிறாரா அப்படின்னு நமக்கு ஒரு யோசனை வந்திருக்கும் இல்லையா? அதுவும் ஒரு வகையாக கர்மாவை கழிக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க நம்மளோட sithargal எல்லாம். கோயிலில் போய் லைனில் நிற்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு பின்னாடியும் கூட காரணம் இருக்காம். அதுவும் கூட பார்த்தீங்கன்னா நம்மளோட கர்மாவை ஒரு வகையாக கழிக்கிறதுக்கான ஒரு அர்த்தம் தான். அதனால தான் லைனில் நின்று போய் சாமியை கும்பிட்றோம். இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஸோ இப்படி ஒரு ஒரு விஷயத்துக்கு பின்னாடி நம்ம ஏதாவது ஒரு வகையில் முன் ஜென்மத்தில் நம்ம செஞ்ச கர்மாவோ இல்லை இந்த ஜென்மத்தில் நம்ம பண்ண ஏதாவது ஒரு விஷயமோ இது எல்லாத்தையும் ஏதாவது ஒரு வகையில் நம்ம கழிச்சுட்டே இருப்போம். அப்போது நமக்கு எப்போ அதில் ரிசல்ட் கிடைக்குங்கிறது நமக்கே தெரியாது. பட் டக்குன்னு அதுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும் பார்த்தீங்களா, அதுதான் அதுக்கான டைமிங்காக இருக்கும். அதனால தான் முக்கியமான நாட்களெல்லாம் மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த முறை நம்ம செய்யறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், எந்த டைமில் எழுதணும், எப்போ எழுதணும், என்ன பண்ணலான்னா இன்றைக்கி நாள் முடியறக்குள்ளே, இன்றைக்கி ஈவினிங் ஐந்து ஐம்பத்தைந்து அந்த டைமிங் உங்களுக்கு இருக்குது. இல்லைன்னா இன்றைக்கி நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அதோட பவருங்கிறது இன்றைக்கி நாள் முழுக்க உங்களுக்கு வேலை செய்யும். நீங்கள் இந்த வார்த்தையை வந்து உங்களுக்கு ஒன்று சொல்லித்தரேன், இந்த வார்த்தையை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, ஜிப்பாரா பவர், சரிங்களா? நல்லா மறுபடியும் சொல்கிறேன், ஜிப்பாரா பவர். இந்த வார்த்தையை ஒரு ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு வாட்டி நீங்கள் சொல்கிறதுனா வாய் விட்டு சொல்லலாம். எந்த விஷயம் உங்களுக்கு நடக்கணுமோ அதை நல்லா மனசில் நினச்சிட்டு எனக்கு இந்த விஷயத்தை நடத்தி கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டு வாய் விட்டு சொல்லும் போதே இது நடக்குமா. ஐந்து மணி நேரத்தில் ரிசல்ட்டும் கொடுக்கும். அந்த அளவுக்கு பவர். இது வந்துட்டு ஐந்து மணி நேரம்னு சொல்கிறது கூட நான் சாதாரணமாக சொல்கிற மாதிரி இருக்குது. ஃபைவ் மினிட்ஸில் இது ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய பவர் இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷமாக இந்த முறையெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க ஜாப்பனீஸில். நிறைய விஷயங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அடிக்கடி பயன்படுத்துகிற ஒரு முறைனா தேவதையோட ஹெல்ப்பை கேட்கணும்னா இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்களாம். அதனால தான் இன்றைக்கி இது நான் கொடுத்துருக்கேன். ஸோ ஐந்து மணி நேரத்தில் உங்களுக்கும் ஏதாவது மிராக்கிள் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஜிப்பாரா பவர் அப்படிங்கிற இந்த வார்த்தையை ஒரு ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு வாட்டி ட்ரிபிள் ஃபைவ் டைம்ஸ் சொல்லுங்கள். இல்லை சொல்லிகிட்டே உங்களால் எழுத முடியும் அப்படின்னா எந்த விஷயமும் நீங்கள் மனசில் நினச்சிருக்கீங்களோ, ஒரு விஷயம் மட்டும் இல்லை, எத்தனை விஷயத்தை வேணால் நீங்கள் நினைக்கலாம். ஒரே டைமில் ஒரு பத்து விஷயத்தை கூட நீங்கள் நினச்சிட்டு அதை எனக்கு சரி பண்ணி கொடு அப்படின்னு வேண்டிட்டு கூட இந்த ஜிப்பாரா பவர் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிகிட்டே எழுதவும் செய்யலாம். ஒரு க்ரீன் பெண்ணோ இல்லை ப்ளூ பெண்ணோ எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கோங்க. ஒரு பேப்பர், ஏதாவது ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு உட்காந்து எழுத ஆரம்பிச்சிருங்க. இன்றைக்கி மட்டும் இதை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா, இதை செஞ்சு வச்ச ஒரு ஃபைவ் ஹவர்ஸில் ஏதாவது ஒரு வகையில் எங்கே இருந்தாவது உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் வந்துட்டு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி இதை பல வருடங்களாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறனால இது நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சால் போதும். எப்போவுமே யூனிவர்ஸ் ஓரியன்டான விஷயத்துக்கு என்ன தேவை அப்படிங்கிறது ஆல்ரெடி நான் நம்ம வீடியோவில் நிறைய சொல்லியிருக்கேன். அது நம்மக்கிட்ட கேட்குறது ஒன்றே ஒன்று என்னென்னா, நம்ம எந்த அளவுக்கு நம்பிக்கையாக இருக்கோம், நம்ம எந்த அளவுக்கு அதை நம்புகிறோம் அப்படிங்கிறது தான். கடவுளை நம்பும்போது நான் உங்ககிட்ட சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, உங்களையும் மீறின நம்பிக்கையை அவர் மேலே வைங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதே தான் யூனிவர்ஸை வந்து நீங்கள் நம்ப ஆரம்பிச்சிட்டிங்க, இந்த பவரை வந்து நீங்கள் நம்ப ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அதை விடாப்பிடியாக பிடிச்சுக்கணும். நம்ம வாழ்க்கையில் நம்ம முன்னேறுவோங்கிற நம்பிக்கை நமக்கே இல்லாட்டி அது எப்படி நடக்குங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்க. அப்போ நம்ம கேட்குற விஷயம் சீக்கிரம் நடக்க போகுது அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வந்தால் மட்டும்தான் அது பலிக்கும்.
உங்களுக்கு அந்த எண்ணமே வரல அப்படின்னா நீங்கள் என்ன முயற்சி செஞ்சாலும் உங்களுக்கு அது பலிக்காது. ஒரு விஷயம் நடக்கணும்னா அதை நீங்கள் யோசிச்சுட்டே இருக்கணும், அது வந்து நடக்கும். யூனிவர்ஸ் ஓரியன்டாக அந்த விஷயத்துக்கெல்லாம் பாசிட்டிவ் திங்கிங் அது வந்து ரொம்ப முக்கியம். பாசிட்டிவாக நீங்கள் எதை நினச்சாலும் அதை அப்படியே வந்து நடத்தி காமிச்சிரும். சரிங்களா? ஸோ வந்து உங்கள் வீட்லையோ இல்லை பெட்ரூம்லேயோ இல்லை எங்கே வேணாலும் உட்காந்துக்கோங்க, எந்த திசையை பார்த்து உட்காந்துக்கோங்க, ஆஃபீஸில் எங்கே வேணாலும் நீங்கள் இருக்கலாம். ஜஸ்ட் இந்த நான் சொன்ன வார்த்தையை மட்டும் இன்றைக்கி நாள் முடியறக்குள்ளே ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் ஃபாலோ பண்ண பாருங்கள். இதோட சிறப்பு வந்துட்டு இன்னும் சில விஷயங்களெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஜிப்பாரா பவர் வந்துட்டு வேறு எதுக்கெல்லாம் இப்போ நம்ம நினச்ச விஷயமெல்லாம் நடக்குது இது மட்டும் இல்லைங்க. இப்போ யாராவது ரொம்ப குழந்தைங்களுக்கெல்லாம் உடம்பு முடியல, வீட்டில் இருக்கிறவங்க ஒரு வலி வேதனையில் வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க, உடம்பு முடியாமல் இருக்காங்க, அப்படிலாம் கூட இருந்துச்சுனாலும் இந்த வார்த்தையை ஜிப்பாரா பவர் அப்படிங்கிறத நம்ம சொல்ல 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 சாதாரண தலைவலியாக இருந்தால் கூட உடனே சரி பண்ணுமா. தலைவலியில் ஆரம்பித்து நீங்கள் எந்த வலி என்ன வேதனையில் இருந்தாலுமே, சில பேர்லாம் மன ரீதியாக ஐயோ எனக்கு இந்த வலியிலேருந்து நான் எப்படி வெளியே வருவேன்னு தெரில, அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கேன்லாம் சொல்லுவீங்கல்ல, நீங்கள் இதை சொல்லி முடிக்கிறக்குள்ளேயே அதுலேருந்து வெளியே வந்துடுவீங்களாம். அந்த மாதிரி பவர் கூட இது இருக்குது. இந்த மாதிரி மேஜிக்கெல்லாம் இது செய்யறனால தான் இதை ஜிப்பாரா பவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் வந்துட்டு இன்றைக்கி இந்த இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட சொல்லலான்னு இந்த இந்த விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கும் போது எனக்கே இது படிக்கும் போது கொஞ்சம் சிரிப்பாக தான் வந்துச்சு. என்னென்னா இது என்ன ஜீபும்பா பவர் மாதிரி ஜிப்பாரா பவர்னு சொல்லிட்டு மந்திரம் போட்ட மாதிரி நடக்க மாட்டாக்கே அப்படிங்கிற மாதிரி எனக்கே ஒரு சந்தோஷமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் வித்தியாசமாக இருக்குது. இவ்வளோ விஷயங்களுக்கு நன்மை கொடுக்கக்கூடிய வகையில் இது இருக்குது. பல விஷயங்களுக்குங்க, ஏகப்பட்ட விஷயங்கள் உடல் ரீதியாக சரியாகுமா, கஷ்டத்துல இருந்தால் சரி பண்ணுமா, ஏதாவது வலி வேதனைகளை சரி பண்ணுமா, நீங்கள் எதை நினச்சிட்டு போகிறனாலும் இந்த வார்த்தையை சொல்லிட்டு போனால் அது நடக்குமா, இந்த மாதிரி நிறைய இருக்குது. இன்றைக்கி மட்டும்தான் இது யூஸ் பண்ணணும்னு கூட கிடையாது. உங்களுக்கு என்ன எமர்ஜென்சி சுச்சுவேஷனாக இருந்தாலும் உடனே எனக்கு ஒரு செகண்டில் ஒரு விடை தெரியணும், இப்போ நான் ஒரு பிரச்சனை இருக்க அந்த பிரச்சனையை அப்படியே மாறி போகணும்னு நீங்கள் நினச்சா கூட இந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி மெத்தட்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும் போது ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், அதை நோட் பண்ணி வச்சுக்கணும், இதெல்லாம் இதுக்கு உதவும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கும் போது நிறைய வகையில் உங்களுக்கு நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறனால இந்த மெத்தடை உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அதனால் இதை அவசியம் நோட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அவசியம் ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இந்த மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, இது மற்றவங்களுக்கும் தெரியட்டும். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.